வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி ஒரு கதை நம்ம பார்க்க போகிறோம். ஒரு 2 நண்பர்கள் ஒரு பள்ளியில் ஒன்றா படித்தவங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 25 வருஷம் கழித்து 2 பேரும் திடீர்னு ஒரு இடத்துல சந்திக்கிறாங்க. 2 பேருக்கும் ரொம்ப மகிழ்ச்சி. ஒருத்தர் ஒருத்தர் நலம் விசாரிச்சுக்கிறாங்க. உடனே வாங்க நம்ம ஒரு 25 வருஷம் கழித்து சந்திச்சிருக்கோம், வாங்க 2 பேரும் ஒரு ஸ்வீட் சாப்பிடுவோம் அப்படின்னு ஒரு ஸ்வீட் கடைக்குள்ளே போகிறாங்க. உடனே ஒரு குலோப்ஜாம் ஆர்டர் பண்ணுறாரு. 2 குலோப்ஜாம் வருது. உடனே 2 பேரும் ஆளுக்கு ஒன்று சாப்பிட்டு முடிக்கிறாங்க. கொஞ்சம் நேரம் பேசிட்டு இருந்துட்டு கிளம்புறாங்க. அப்போ ஒரு நண்பர் சொல்கிறாரு, நண்பா நீ இன்னும் மாறவே இல்லைடா அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் அப்படி சொல்கிற அப்படின்னும் போது சொல்கிறாரு, நம்ம சின்னதில் 4ஆம் வகுப்பு 5ஆம் வகுப்பு படிச்சுட்டு இருக்கும்போது நம்ம ஸ்கூல் காலத்தில் அப்போல்லாம் இந்த தேன் மிட்டாய் ரொம்ப ஃபேமஸாக இருந்தது. நம்ம 2 தேன் மிட்டாய் வாங்கி சாப்பிடுவோம், 5 பைசா தேன் மிட்டாய். அப்படி அந்த தேன் மிட்டாய் சாப்பிடுகிற போது 2 வாங்கி சாப்பிட்டோம்னா அதில் எது பெருசாக இருக்கோ அதை நீ எடுத்துப்ப, எது சின்னதாக இருக்கோ அதை எனக்கு கொடுப்ப. இவ்வளோ வருஷம் கழித்து 25 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம போய் ஒரு ஸ்வீட் ஸ்டாலில் உட்காந்து 2 குலோப்ஜாம் ஆர்டர் பண்ணி சாப்பிடுகிற போது பெருசாக இருக்கிற குலோப்ஜாமை நீ எடுத்துக்கிட்டு சின்னதாக இருக்கிற கொஞ்சம் சின்னதாக இருக்கிற குலோப்ஜாமை எனக்கு கொடுத்துட்ட, நீ இன்னும் மாறவே இல்லை அப்படின்னு சொல்கிறார். உடனே அந்த இன்னொரு நண்பர் சொல்கிறாரு, சரி நீ வந்து முதல்ல ஸ்வீட் எடுத்துகிட்டு எனக்கு கொடுக்கறதா இருந்தால் என்ன செஞ்சிருப்ப அப்படின்னு கேட்குறாரு. உடனே அவர் சொல்கிறாரு, நான் கொஞ்சம் சின்னதாக இருக்கிறத எனக்கு எடுத்துகிட்டு பெருசாக இருக்கிறத உனக்கு கொடுத்துருப்பேன் அப்படின்னு சொன்னோன்னே அந்த நண்பர் சொன்னாராம், அதே தானே நானும் செஞ்சேன் அப்படின்னு சொன்னாராம். இந்த கதை ரொம்ப வேடிக்கையாகவோ அல்லது சிரிப்பதற்காகவோ சிந்திப்பதற்காகவோ அப்படின்னு இருந்தால் கூட ஒரு அடிப்படையான விஷயத்தை நம்ம புரிஞ்சிக்க முடியுது. அதாவது சில பேருடைய அடிப்படை குணங்கள் அது எவ்வளவு வயதானாலும் மாறுறதே இல்லை. அது அன்பாக இருக்கட்டும், கோபமாக இருக்கட்டும், பிடிவாதமாக இருக்கட்டும், அல்லது சில தீய குணங்களாக இருக்கட்டும், அல்லது நல்ல குணமாக இருக்கட்டும், இரக்க குணமாக இருக்கட்டும், வள்ளல் தன்மையாக இருக்கட்டும், இப்படி ஏதோ ஒன்று சில குணங்கள் சின்ன வயசில் எப்படி இருக்குதோ எவ்வளவு வயசானாலும் அந்த குணங்கள் மாறுறதே இல்லைங்கிறத நம்ம இது போன்ற மனிதர்களை சந்திக்கிற போது நமக்கு அது ஊர்ஜிதமாகுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த தேநீர் நேரத்தில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.